இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 61வது அதிகாரம் 2வது வசனம். என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன், எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும். இவ்விதமாக சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லியிருப்பதை நம்ம பார்க்கலாம். என் இருதயம் தொய்யும் போது, என் இருதயம் வேதனைப்படும் பொழுது, என் இருதயம் இனி என்னால் முடியாது என்று அது நினைக்கும் பொழுது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். நீங்க இங்கிலீஷ் bible இல் நீங்க வாசித்தீங்கன்னா, from the end of the earth I call to you. அதாவது நான் முடிஞ்சு போயிடுச்சு, நான் முடிஞ்சு போய்விட்டேன், என்னுடைய காரியம் இனி வெற்றி அடையாது, சக்சஸ் ஆகாது, நான் எண்டில் இருக்கிறேன். எண்ட் ஆஃப் the earth அப்படின்னா என்ன? இனி அதற்கு போகக்கூடிய தூரமே இல்லை, முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையின் ஓரத்தில் இருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, நான் ஓடி ஓடி களைச்சு போயிட்டப்பா, நான் வாழ்க்கையின் ஓரத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் வாழ்க்கையின் ஓரத்தில், எண்ட் ஆஃப் the earth, இனி என்னால் முடியாது, இந்த காரியத்தில் எனக்கு சக்சஸ் ஆகவே முடியாது, என் இருதயம் தோய்ந்து போய்விட்டது, என் இருதயம் கலங்கி நிற்கிறது, என் இருதயத்தில் பலன் இல்லை, இனி அவ்வளவுதான் அப்படி என்று நான் நினைக்கும் பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். அல்லேலூயா. உம்மை நோக்கி கூப்பிடுவேன், எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய்விடும். நான் இருக்கிறது எங்க? எண்ட் ஆஃப் the earth, அதாவது முடிவில் இருக்கிறேன், வாழ்க்கையின் முடிவில் இருக்கிறேன். இப்போ நான் என்ன செய்ய போறேன்? உம்மை நோக்கி கூப்பிடுவேன். நீங்க என்ன செய்ய போறீங்க? நான் எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும். நான் நினைத்து பார்க்காத ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை எனக்கு தந்து என்னை உயர்த்தும். என் பகைஞர் முன்பதாக நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உயர்வான கன்மலை, உயர்ந்த இடத்துல, உயர்ந்த ஸ்தானத்துல என்னை கொண்டு போய்விடும் என்று தாவீது சொல்வதை பார்க்கலாம். அதே போலதான் யோனாவும் சொல்கிறான். மீனின் வயிற்றுக்குள்ள கிடக்கிறான். இப்போ அவனுக்கு வேற வழியே இல்லை. அவன் என்ன சொல்லுகிறான்? யோனா 2:7 வாசித்து பாருங்க. என் ஆத்துமா என்னில் தோய்ந்த பொழுது நான் விண்ணப்பம் செய்தேன், என்னுடைய விண்ணப்பம் அவருடைய பரிசுத்த ஆலயத்தில் போய் சேர்ந்தது அப்படி என்று அவன் சொல்வதை பார்க்கலாம். என்னுடைய ஆத்துமா என்னில் தோய்ந்த பொழுது, என்னுடைய ஆத்மா தோய்ந்து போயிருச்சு, இனி அவ்வளவுதான், இனி எண்டு, இனி என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நான் நினைக்கும் பொழுது உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்தேன் அப்படி என்று யோனா சொல்வதை பார்க்கலாம். அவன் விண்ணப்பம் செய்தான். கர்த்தர் அவனை கைவிட்டாரா? அழகா கொண்டு கரையில கொண்டு போய் சேர்த்தார். அழகா அவனுக்குரிய ஊழியத்தை அவன் செய்யும்படியான கிருபையை கொடுத்தார். அவனை உயர்ந்த கன்மலையில கொண்டு போய் வைத்தார். சாவின் விளிம்புல இருக்கிறான்.
End of the earth, அதாவது இனி எனக்கு வாழ்க்கையே இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிற யோனா, முடிஞ்சு போயிருச்சு, என் வாழ்க்கை முடிஞ்சு போயிருச்சு என்று நினைத்த யோனாவை அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டு உயர்ந்த கன்மலையில் கொண்டு வைத்து அழகு பார்த்தார் கர்த்தர். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு கூட உங்களுடைய இருதயம் தோய்ந்து போன நிலைமையில இருக்கலாம். இனி எனக்கு வாழ்க்கையே இல்லை, என் வாழ்க்கையே கசந்து போயிருச்சு, என் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளை பார்த்து பார்த்து என் இருதயம் தோய்ந்து போயிருச்சு, என்னால் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியல, என் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுக்க முடியல, என் இருதயம் தோய்ந்து போன நிலைமையில இருக்கிற. இன்னும் கூட சில பேர் என்னுடைய வாழ்க்கையில நான் முன்னேற்றத்திற்காக ஓடி ஓடி பார்த்தேன், ஆனால் என்னால் முடியல, நான் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தேன், என்னால் முடியல, நான் வாழ்க்கையின் ஓரத்திற்கு வந்துவிட்டேன், இனி என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, இந்த நோயினால நான் பிடிக்கப்பட்டு என்னுடைய வாழ்க்கை போராடி போராடி நான் ஓய்ந்து போயிட்டேன்ப்பா, டாக்டருக்கு கொடுத்து கொடுத்து என்னுடைய வசதி எல்லாம் போயிடுச்சு, என்னுடைய பணம் போயிடுச்சு, இந்த வியாதி என்னை விட்டு நீங்காது என்று எல்லாரும் சொல்றாங்க, நான் வாழ்க்கையின் ஓரத்தில் நின்று கொண்டிருக்கிறேன், என்னுடைய இருதயம் தோய்ந்து போனது என்று சொல்லி இந்த காலை வேளையில நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? தாவீது என்ன செய்தான்? யோனா என்ன செய்தார்கள்? கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்தார்கள். இந்த கால வேளையிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்க விண்ணப்பம் செய்யும் பொழுது அவரே இறங்கி வருவாருங்க, அவரே இறங்கி வருவார். நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க, நான் வாழ்க்கையின் ஓரத்துக்கு போயிட்டேன், இனி என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைச்சு கொண்டிருக்கிறீங்க. ஆனா நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிட்டீங்க தானே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட்டீங்க தானே, அவர் இறங்கி வருவார். இறங்கி வருவது மாத்திரமல்ல, அந்த பிரச்சனைகளிலிருந்து, அந்த போராட்டத்திலிருந்து, அந்த துன்பத்திலிருந்து உங்களை அப்படியே தூக்கி எடுத்து அப்படியே கண்மலையில கொண்டு வச்சு அழகு பார்ப்பாருங்க. எல்லாரும் நினைப்பாங்க, இவன் வாழ்க்கையின் ஓரத்துக்கு போனவன் தானே, இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்துல, எவ்வளவு பெரிய உயர்ந்த ஸ்தானத்துல, உயர்ந்த பதவியில இருக்கிறான் என்று சொல்லி உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? கர்த்தர் உங்களை கண்மலையில நீங்க நினைத்து கூட பார்க்காத எட்டாத உயரத்துல வைத்து அழகு பார்ப்பாருங்க. இந்த காலை வேளையில நீங்களும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவீங்களா? நீங்க கூப்பிட்டு தான் பாருங்களேன், அவர் உங்களை உயர்ந்த கண்மலையில வைத்து அழகு பார்ப்பார். God bless.